வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் சார்ந்த நாஸ்ட்ரடாமஸோட தீர்க்க தரிசனங்களை பத்தி தான் ஒன்று ஒன்றா பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். குவாட்ரைன் டூ ரெண்டாவது ப்ராஃபஸில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, within the isles is a very horrible uproar, one will hear only a party of war. இந்த குவாட்ரைனோட பொருள் தீவு கூட்டங்களின் சலசலப்பு அதிகமாகும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு தரப்புக்கு மட்டும் போர் சத்தம் கொண்டாட்டமாகும்னு சொல்லியிருக்காங்க. ஊரே போரால பயந்துகிட்டு இருக்க அதே நேரம் ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பை சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட நாடுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு மட்டும் அந்த அழுகையும் அந்த போர் சத்தமும் அவ்வளோ சந்தோஷமா இருக்குமா. இது எதுவா இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நேட்டோவோட முப்பது தரப்பு நாடுகள், ரஷ்யா, இந்த எல்லா நிலப்பரப்புகளையும் அயல்சா நம்ம எடுத்துக்கலாம். அதாவது தீவு கூட்டங்கள் சொன்ன பார்த்தீங்களா, அப்படி எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். சமீபத்தில் ரஷ்யாவோட ஒரு புகழ்பெற்ற டிவி சேனல்ல ஒரு புகழ்பெற்ற ஒரு ஹோஸ்ட் என்ன பண்ணாப்ல, பிரிட்டன் ரொம்ப ரஷ்யாவுக்கு எதிராக பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஏதோ யுக்ரைன் காலத்துக்குள்ள நீங்கள் நேரில் வந்து பார்த்த மாதிரி பொய்யான செய்திகளை ரஷ்யாவுக்கு எதிராக பரப்பிக்கிட்டு இருக்கீங்க, பார்த்துக்குங்க, பிரிட்டனை நாங்கள் சும்மா விட மாட்டோம், ஒரே ஒரு அணுகுண்டு பிரிட்டன் மேலே தூக்கி போட்டோம்னாக்கா பிரிட்டன்ற நிலப்பரப்பே இருந்ததுக்கான சுவடே இல்லாமல் பண்ணிடுவோம், கடலுக்கு அடியிலேயே ஒரு தீவா உங்களை மாட்டி சிக்க வச்சிரும் பார்த்துங்கன்னு அவ்வளோ பெரிய ஒரு வார்னிங்க ஓப்பனாக அடிச்சிருந்தாங்க ரஷ்யாவில். அப்பேற்பட்ட விஷயங்களை நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அயல் சார்ந்த உண்மை உங்களுக்கு புரியும் நம்புறேன். அணு ஆயுத தாக்குதலால நிலநடுக்கம் அண்ட் எரிமலை வெடிப்பு ஏற்படும்ன்றதான் அதோட மறைமுக பொருளா இருக்கு. இதை நாம பார்ட்டி ஆஃப் வார்னு அந்த குறிப்பிட்ட குவார்டர்ல வந்துச்சு பார்த்தீங்களா, அதை பேஸ் பண்ணி கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதாவது ஒரு போர்ல சந்தோஷம்னா எதுங்க? எதிரியை வீழ்த்துறது தானே, ஆயுதங்களை பிரயோகிக்கிறது தானே, சர்வநாசத்தை ஏற்படுத்துறது தானே. ஸோ இதனால தான் பார்ட்டி ஆஃப் வார் அப்படின்னு சொல்றோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, மாறி மாறி அணு ஆயுதங்களை பல நாடுகள் பிரயோகிச்சுட்டே இருந்துச்சுன்னா தூங்கிட்டு இருக்க எரிமலைகளை நாமளே ட்ரிகர் பண்ணி வெடிக்க வைக்கிற மாதிரி ஆகிடும். அது ஒன்று நடக்கும். இது பத்தாதுன்னு மிகப்பெரிய அளவுக்கு நிலநடுக்கங்களும் ஏற்படும். இந்த பூமி தாங்கும் அதெல்லாம். அப்புறம் அதே குவார்டர்ல ஒன் அப்படின்ற வார்த்தை பதம் சார்ந்த சில வார்த்தைகள் வந்துச்சு பார்த்தீங்களா, இது எல்லாமே அமெரிக்கா அல்லது ரஷ்யாவை குறிக்கும். இதுல ஹீரோவா அமெரிக்காவா இல்ல ரஷ்யா வில்லனா இருக்கா, இல்ல வில்லன் அமெரிக்காவா ஹீரோவா ரஷ்யா இருக்கா, இதுதான் பெரிய கேள்வியே. சரிப்பா, இந்த செகண்ட் குவார்டர்ல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள்ல எத்தனை சதவீதம் வரைக்கும் பழிக்க வாய்ப்பு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்டி பர்சன்டேஜ்னு சொல்லுவேன். இந்த ரெண்டாவது dheerkadarisanam சார்ந்து நீங்க தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான ரெண்டு தொகுப்புகள் இருக்கு. இதுல மொதல் தொகுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ், இதை சார்ந்தது தான்.
அதாவது அணு ஆயுத பிரயோகம் அப்படின்னா ஒரு நாடு எடுத்ததெல்லாம் ஃபுல் பிளெஜ்டாக இருக்க அணு ஆயுதத்தை தூக்கி போட்டுலாம் ஒரு நாட்டை அழிக்க ட்ரை பண்ண மாட்டாங்க. முதல்ல இந்த டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்குல்ல, சின்ன சின்னதா, அதை வச்சு முதல்ல அவங்க டெஸ்ட் பண்ணுவாங்க. இதை நம்ம தூக்கி அந்த குறிப்பிட்ட நிலப்பரப்பு மேலே போட்டால் உலக நாடுகளோட ரியாக்ஷன் எப்படியா இருக்கு, அங்கே இருக்க மக்களோட ரியாக்ஷன் என்னவா இருக்கு, நம்ம இதுக்கப்புறம் மேசிவான அணு ஆயுதங்களை பிரயோகப்படுத்தலாம் அப்படின்ற முடிவுக்கு வருவாங்க. அப்பேற்பட்ட டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ்னா என்னன்றதை முழுமையாக இந்த தொகுப்புல தெரிஞ்சுக்கங்க. ஆக்சுவலாக பிரம்மாஸ்திரம் கேள்விப்பட்டிருப்பீங்களா? இந்த டிஎன்டபிள்யூ நூறு பிரம்மாஸ்திரங்களுக்கு சமம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது. சைஸ்ல சின்னது அவ்வளவுதான், பட் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த டிஎன்டபிள்யூக்கு இன்னொரு பேர் இருக்கு, ஸ்மால் நியூக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சின்ன அணு ஆயுதங்கள் அப்படின்னு அர்த்தம் தமிழ்ல. இந்த ஸ்மால் நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் இருக்குல்ல, இதுல இருக்கிறதுலே சின்னதானது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ டன் வரைக்கும் எடையுள்ள அந்த குறிப்பிட்ட டிஎன்டபிள்யூ. இந்த ஒரு கிலோ டன் அப்படின்னா ஒரு கிலோ டன்னுக்கு குறைவா இருக்கும். ஆனா நியூக்ளியர் ஓகேவா, இதை மனசுல வச்சுக்கோங்க. இதுலேயே லார்ஜஸ்ட் ஒன்ஸ், அதாவது இந்த டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ்லயே மிக பெருசா பார்க்கப்படுறது நூறு கிலோ டன்ஸ் அளவுக்கு வெயிட் இருக்கும். இந்த லிமிடெட் ஸ்ட்ரைக் அப்படின்றதான் இதுல பிரத்யேக சிறப்பம்சமே. ஏன்னா எதுக்காக இப்ப எல்லாருமே ரஷ்யா இந்த டிஎன்டபிள்யூ கையில் எடுக்கணும்னு பயந்துகிட்டு இருக்காங்கன்னா, இந்த அணு ஆயுதம் பொதுவா அப்படின்றது ஒரு இடத்துல வீசப்பட்டுருச்சு அப்படின்னா அந்த இடத்த மட்டும் இல்லாம அதை சுத்தி இருக்கிற எல்லா இடங்கள்லையும் அணுக்கதிர்வீச்சை வெளிப்படுத்தும். மிகப்பெரிய தாக்கத்துக்கு உள்ளானதா அந்த பகுதியை மாத்தி விட்டுரும். ஆனா இந்த டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட இடத்துக்குள்ள மட்டும்தான் அணுக்கதிர்வீச்சு வெளிப்படும். ஒண்ணு, அடிக்கிற இடம் இருக்கு பார்த்தீங்கன்னா அதுல மட்டும்தான் ரொம்ப பெரிய அடி விழும். சுத்தி இருக்க இடங்கள்ல ஓரளவுக்கு கூட இந்த விளைவு அப்படின்றது தெரியாது. அதனாலதான் லிமிடெட் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக எந்த இடத்த பாயிண்ட் பண்றாங்களோ அந்த இடத்துல மட்டும் அடிச்சு முடிச்சிடும். இந்த சிவிலியன்ஸ் இருப்பாங்க சுத்தி, அவங்களுக்கு ஓரளவுக்கு சேதங்கள் தவிர்க்கப்படும். எதுக்கு ஓரளவுக்குன்றனா நியூக்ளியர். ஸோ அங்கேருந்து அணுக்கதிர்வீச்சே வெளிப்படாதுன்னா சொல்லவே முடியாது, கண்டிப்பாக வெளிப்படும். பட் அந்த பெரிய நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் இருக்குல்ல, அதோட கம்பேர் பண்றப்ப இந்த டிஎன்டபிள்யூ கொஞ்சம் அந்த தாக்கத்தை கம்மி பண்ணும். ஸோ இந்த லிமிடெட் ஸ்ட்ரைக் மூலமா நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. ரேடியோ ஆக்டிவ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த அணுக்கதிர்வீச்சு சார்ந்து இந்த காற்றுல இந்த ஏர் பார்ட்டிகல்ல அப்படியே இந்த ரேடியோ ஆக்டிவ்லாம் பயணிக்கிறது. இந்த ஒரு விஷயம் இங்க ரொம்ப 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 கம்மியா இருக்கும். Okay, cruise missiles, artillery shells இதுல கூட இந்த டிஎன்டபிள்யூவை பொருத்தலாம். இதுதான் முக்கியமான விஷயம். அதாவது நியூக்ளியர் பவர் கையில இருக்கு, ஆனா அதை கரெக்டா நம்ம ஒரு இடத்துல டார்கெட்டா ஃபிக்ஸ் பண்ணி அடிக்க வைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது சுமந்து செல்ற கருவி வேணும் பார்த்தீங்களா. அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த குறிப்பிட்ட டிஎன்டபிள்யூக்காக நாம தனியா எந்த கருவியும் கிரியேட் பண்ண வேணாம். ஏற்கனவே கையில வச்சிருப்பாங்களா இந்த க்ரூஸ் மிசைல்ஸு, ஆர்டிலரி ஷெல்ஸு, இதுலயே பொருத்தி நீங்க அட்டாக் பண்ணலாம். ஆனா அது அணு ஆயுதம். ஆர்டிலரி ஷெல்ஸ்ல இன்னொரு விஷயத்த சொல்ல விரும்புறேன். பீரங்கிலாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆர்டிலரி போட்டு தான் அதை ஃபுல்லா பிரயோகப்படுத்துவாங்க. அதுல கிட்டத்தட்ட துப்பாக்கி தோட்டா பெருசா இருக்க மாதிரி இருக்கும் சைஸ் அது. அதுலேயே இந்த டிஎன்டபிள்யூ குறிப்பிட்ட டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸை வார்ஹெட்டா உள்ள வச்சு அட்டாக் பண்ண முடியும். எந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. இதனாலதான் ரஷ்யாவோட இந்த டிஎன்டபிள்யூவை பார்த்து உலகமே பரண்டுகிட்டு இருக்கு.
ஏர்கிராஃப்ட், ஷிப்பு இதுல இருந்துலாம் இந்த டிஎன்டபிள்யூவை ஃபயர் பண்ண முடியும். தனிப்பட்ட இந்த களம் இருந்தால் தான் பண்ண முடியுன்ற ஒரு நிர்பந்தமே இங்கே கிடையாது. அதுவும் இந்த விமானங்கள் அண்ட் கப்பல்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆன்டிஷிப் மிசைல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது நம்ம தமிழில் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகள்னு சொல்லுவோம். அந்த ஏவுகணைகள்லையும் இந்த டிஎன்டபிள்யூவை பொருத்தி நம்மளால் அட்டாக் பண்ண முடியும். டார்படாஸ் இருக்கு பாருங்க, நீர்மூழ்கி கப்பல்லேருந்து வெளிப்படும் பாருங்க, அந்த டார்படாஸ்ல கூட இந்த டிஎன்டபிள்யூ நம்மளால் வைக்க முடியும். அண்ட் டெப்த் சார்ஜஸ்லையும் இது உள்ள வருது. எந்த ஃபார்மில் நீங்கள் எடுத்தாலும் ஜஸ்ட் மிசைல்ன்ற ஒன்று கையில் இருந்தாலே போதும், இந்த டிஎன்டபிள்யூவை அங்கே ஃபிக்ஸ் பண்ணி அடித்து காலி பண்ணிட்டே இருக்கலாம். அணு ஆயுத தாக்குதல் தான் இது, மேலோட்டமெல்லாம் கடந்து போயிட முடியாது. இதுவும் ஒரு அணு ஆயுத தாக்குதல் தான், ஆனால் டாக்டிக்கல் பேஸ்ல இருக்கும். இதோட நீட்சியா இன்னொரு விஷயத்தை பற்றி சொல்ல விரும்புகிறேன். ஸ்ட்ராட்டஜிக் நியூக்ளியர் வெப்பன்ஸ், இதோட அதிகபட்ச வெயிட்டேஜ் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கிலோ டன்ஸுங்க. எப்படி ஆயிரம் கிலோ டன்ஸு? லாங்கர் ரேஞ்சில் இருந்து கூட தாக்குதலை கரெக்டாக பண்ண முடியும். பல ஆயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால இருந்து உங்களால் டார்கெட்டை ஈஸியாக அடிச்சு காலி பண்ண முடியும். அதுதான் இங்கே லாங்கர் ரேஞ்சு நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த ஆயிரம் கிலோ டன் அப்படின்ற விஷயத்தை உங்களுக்கு கம்பேர் பண்ணி நான் சொல்ல விரும்புகிறேன். உலகம் அறிஞ்ச விஷயம், அதாவது இந்த உலகத்தில் இப்போ வரைக்குமே ரெண்டே ரெண்டு அணுகுண்டுகள் தான் ரெண்டு பகுதிகள் மேலே விழுந்திருக்கு. கொத்து கொத்தா மக்கள் இறந்தாங்க. அதை மட்டும்தான் மனித குலம் இப்போ வரைக்கும் பார்த்துருக்கு. அந்த ரெண்டு அணுகுண்டுகளை விழுந்த நாடு ஜப்பான். விழுந்த இடங்கள் பார்த்தீங்கன்னா ஹிரோஷிமா, நாகசாக்கி. இதுக்கு அப்புறமும் சரி, இதுக்கு முன்னாடியும் சரி, அணுகுண்டுன்ற ஒன்று மக்கள் சார்ந்து பிரயோகப்படுத்தவே இல்லை தாக்குதலுக்காக. ஆனால் இப்போ டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸை கொண்டு வந்துருவாங்களோன்றதான் பெரிய பயமாக இருந்துகிட்டு இருக்கு. நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல, அதாவது இரண்டாம் உலகப்போர் முடிவில் தான் அமெரிக்கா ஹிரோஷிமா மேலே பதிலடி தாக்குதல் நடத்துகிறோன்னு சொல்லிட்டு அணுகுண்டை போட்டாங்க. அந்த அட்டாமிக் பாம்போட எடை எவ்வளோ தெரியுமா? பதினஞ்சு கிலோ டன்ஸ் மட்டும்தான். எவ்வளோ? பதினஞ்சு கிலோ டன்ஸ் மட்டும். ஆனால் அப்போ ஏற்படுத்தப்பட்ட தாக்கத்தை நம்ம இப்போ வரைக்கும் உணர்ந்துகிட்டு இருக்கோம். இந்த ஸ்ட்ராட்டஜிக் நியூக்ளியர் வெப்பன்ஸ்ல பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஆயிரம் கிலோ டன்ஸ் வரைக்கும் இருக்கு. அப்போ எந்த அளவுக்கு இப்போ இது மட்டும் போடப்பட்டுச்சுன்னா மனுஷ குலத்துக்கு பேராபத்தா இருக்கும் பாருங்க. பதினஞ்சு கிலோ டன்னையே தாங்க முடியாத ஆட்கள் நம்ம, ஆயிரம் கிலோ டன்லாம் போச்சுன்னா கொடுமை. இதெல்லாம் நான் சொல்றது ஸ்ட்ராட்டஜிக் பேஸ் பண்ண விஷயங்கள். இதை தாண்டி இன்னும் நிறைய சக்தி வாய்ந்த நியூக்ளியர் வெப்பன்ஸ்லாம் இருக்கு. அதெல்லாம் போட்டால் முடிஞ்சு போயிடுச்சுங்க. எனக்கு தெரிஞ்சு உச்சபட்ச திறன் கொண்ட ஒரே ஒரு அணு ஆயுதத்தால இந்த உலகத்தை இல்லாமல் பண்ண முடியும். இப்பேற்பட்ட ஒரு அபாயத்தை நோக்கி தான் மனுஷ குலம் இப்போ வரைக்கும் போய்கிட்டு இருக்கு இந்த ரஷ்யா யுக்ரைன் கான்ஃபிளிக்ட்னால. இந்த நேரத்தில் அமெரிக்க இன்டெலிஜென்ஸ் இப்போ ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. நாமெல்லாம் நினைக்கிற மாதிரி ரஷ்யா கிட்ட ஓரளவுக்கு இந்த டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ் கிடையாது, அவங்க மலை மாதிரி குவிச்சு வச்சிருக்கிறதா சொல்றாங்க. நம்பர்ஸ் எவ்வளோ தெரியுமா சொல்றாங்க? மினிமம் ரெண்டாயிரம் டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸை ரஷ்யன்ஸ் வச்சிருக்காங்களாம். இதனால தான் அவங்க இவ்வளோ தைரியமாக பேசிக்கிட்டு இருக்கிறதா யூஎஸ் இன்டெலிஜென்ஸ் சொல்லியிருக்கு. ஆக்சுவலாக இந்த அளவு அவங்க மலை மாதிரி குவிச்சது சமீபத்தில் நடந்த ஒரு எஸ்கலேஷனா. இதுக்கு முன்னாடி ரஷ்யன்ஸ்க்கு இந்த டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ் மேல அதீத ஈடுபாடு இல்லையா. ஆனா சில ஆண்டுகளுக்குள்ள போர் வெடிக்குன்ற விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் ரஷ்யன்ஸ் இந்த டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ்ல ஃபுல்லா இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதோட ஒரு ஃபைனல் அவுட்புட் தான் ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட இந்த டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ்னு யூஎஸ் இன்டெலிஜென்ஸ் இப்போ சொல்லியிருக்கு. அதுவும் இல்லாம துல்லியமான தாக்குதல் நடத்துற திறன் இந்த ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட டிஎன்டபிள்யூஸ் கிட்ட இருக்கான்.
நீங்கள் ஒரு வெப்பனை கண்டுபிடிச்சிடலாம், ஆனால் அதோட பர்பஸ் இருக்குல்ல, அதை கரெக்டாக அச்சீவ் பண்ணணும். அப்படி அச்சீவ் பண்ண முடியலன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட வெப்பனை கண்டுபிடிச்சதே வேஸ்ட்டு. இதைத்தான் யூஎஸ் இன்டெலிஜென்ஸே பகிரங்கமாக சொல்லியிருக்கு, ரஷ்யன்ஸ் இந்த விஷயத்தில் டாப்பில் தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, ஆக்சுவலாக ரஷ்யா கிட்ட இருக்க இந்த ரெண்டு சிஸ்டம் பேஸ் பண்ணியே இந்த குறிப்பிட்ட ஷார்ட் ரேஞ்ச் நியூக்ளியர் வெப்பன்ஸை ஏவ முடியும். நான் சொல்றது ரெண்டே ரெண்டு சிஸ்டத்தை பேஸ் பண்ணி. அப்போ இருக்கிற எல்லாத்தையும் அவங்க இறக்கி விட்டாங்கன்னா உச்சக்கட்ட கொடுமை. எஸ்எஸ்என் தேர்ட்டி, அதாவது கேலிபர் மிசைல்னு சொல்லுவாங்க. இது submarine and ship launched cruise missile system. இதோட டார்கெட் பார்த்தீங்கன்னா லேண்ட் ஆர் சி, ரேஞ்சு ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டர்ல இருந்து ரெண்டாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும். மிசைல் லென்த் பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி ரெண்டு மீட்டர். இந்த மிசைலோட டைப் க்ரூஸ் மிசைல். அடுத்ததா Iskander M missile launcher, S S twenty six ton அப்படின்னு சொல்லுவாங்க. மொபைல் கிரவுண்ட் பேஸ்டு மிசைல் சிஸ்டம்ங்க இது. இதோட டார்கெட் லேண்ட், ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நானூறு கிலோமீட்டர்ல இருந்து ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும். மிசைலோட லென்த் பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி மூன்று மீட்டர். இது எந்த பேஸ்ல உருவாக்கப்பட்டிருக்க டைப் பார்த்தீங்கன்னா சாலிட் ஃபியூயல் ராக்கெட். சரிப்பா, இவ்வளவு தூரம் டிஎன்டபிள்யூ பத்தி சொல்றேன், ஆனா நாங்க இப்பதானே முத முறை கேள்விப்படுறோம், இதுக்கு முன்னாடி எந்த நாடும் பிரயோகிக்காத மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எஸ், நீங்க நினைக்கிறது கரெக்டு தான். இது வரைக்கும் இந்த டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸை ரஷ்யா, அமெரிக்கா உட்பட எந்த நாடும் பிரயோகிக்கவே இல்லை. இந்த சிவில் வார்லாம் நடக்கும் பார்த்தீங்களா, சிரியாவில் நடந்தது, அவ்வளோ ஏன் ஸ்ரீலங்கா வரைக்கும் நடந்துச்சு பாருங்க. இப்படி உலகளாவிய உள்நாட்டு கான்ஃபிளிக்ஸ்ல கூட இந்த டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ் பயன்படுத்தப்படலை. ஆனா இது இப்ப பயன்படுத்தப்பட்டுருமோ முத முறை அப்படின்றதான் பெரிய பயமா இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இது மட்டும் இந்த தாக்குதலுக்காக பயன்படுத்தப்பட்டு அந்த ஒரு பேரழிவு இருக்குல்ல, அது அப்படியே நம்ம பக்கம் திரும்ப வாய்ப்பு இருக்கு. தாக்குதல் யார் நடத்துனாங்களோ அந்த நாட்டு மக்களே தாக்குதலுக்குள்ளாக நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த அணு ஆயுத போர் சூழ்ந்துருமோ, இப்ப நம்ம ஒரு டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸை ஏவி விட்டு அந்த பக்கத்துல இருக்கவங்க ஒண்ணுக்கு பத்தை ஏவி விட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாடும் மாறி மாறி ஏவிச்சுன்னா முடிஞ்சு போயிடுச்சு. அணு ஆயுத போர் அப்படின்றது உச்சத்தை எட்டி பூமி இல்லாம போயிடும். ஸோ இந்த பயத்துல தான் இது வரைக்கும் எந்த ஒரு சிவில் வார்லையும் சரி, எந்த ஒரு கான்ஃபிளிக்லையும் சரி இந்த டிஎன்டபிள்யூவை எந்த நாடும் பயன்படுத்தல. இப்ப சர்வதேச அவதானிகள் இந்த டிஎன்டபிள்யூவை ரஷ்யன்ஸ் பயன்படுத்த வாய்ப்பு இருக்கிறத எதை வச்சு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ரஷ்யா இந்த யுக்ரைனுக்குள்ள களம் இறங்கும் போதே சில வாரங்களுக்குள்ளேயே இந்த குறிப்பிட்ட கான்ஃபிளிக்டை நம்ம முடிச்சிடணும், ரொம்பலாம் செலவு பண்ண வேண்டாம், போனோமா நம்மளோட நோக்கங்களை நிறைவேற்றணுமா வந்துட்டே இருக்கலாம், இப்படி அவங்க பிளான் பண்ணி இறங்கியிருக்காங்க. ஆனா நடக்கிறதே வேற மாதிரி இருக்கு. எட்டு மாதங்களை கடந்து இந்த குறிப்பிட்ட கான்ஃபிளிக்ட் இப்போ வரைக்கும் பெருசா போயிட்டு இருக்கு. இது ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு தான், அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. ரஷ்யன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த லார்ஜஸ்ட் ஸ்ட்ராட்டஜிக் மிசைல்ஸ் இருக்குல்ல, எதுங்க மேலதான் அதிகமாக நம்பிக்கை வச்சிருந்தாங்க இந்த கான்ஃபிளிக்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. It means கடந்த பிப்ரவரி மாசம் இருபத்தி நாலாம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும். ஆனா இப்போ இந்த டிஎன்டபிள்யூ இருக்குல்ல, இந்த டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ், இது மேல ரஷ்யன்ஸோட கண் அப்படியே போய்கிட்டு இருக்கான். நாம் எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ மிசைல்ஸ்ல அவ்வளோ கோடிக்கணக்கான பணத்தை செலவு பண்ணி நம்ம ஏவி விட்டுட்டு இருக்கணும்? சிம்பிளா டிஎன்டபிள்யூ வச்சு முடிச்சு விட்டுலாமே, அவங்களுக்கு பயம் காட்டின மாதிரி இருக்கும், உலக நாடுகளை அச்சுறுத்தலை வச்சிருக்க மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ ரஷ்யன்ஸ்லாம் இந்த லார்ஜஸ்ட் ஸ்ட்ராட்டஜிக் மிசைல்ஸ் மேல இருந்த கவனத்தை அப்படியே திருப்பிட்டு டிஎன்டபிள்யூ மேல வச்சிருக்காங்களாம். இதுக்கேற்ற மாதிரி தான் புட்டின் அவர்களும் அடிக்கடி அணு ஆயுதம் சார்ந்த ஒரு சில அறிவிப்புகளை வெளியிட்டுக்கிட்டே இருக்காரு. உங்ககிட்ட மட்டும் தான் அணு ஆயுதம் கிடையாது, எங்ககிட்ட இருக்கு, உலகத்திலேயே அதிகமா இருக்கு, ஸோ பாத்துக்குங்க, நாங்க எல்லாத்துக்கும் ரெடியாக தான் இருக்கோம், எங்களோட அணு ஆயுத திறன் என்னன்றது உலகத்துக்கு தெரியும், ஸோ டிஎன்டபிள்யூ இருக்குன்ற மாதிரி தான் அந்த பக்கத்துலேருந்து ஒவ்வொரு வாட்டியும் சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. ஸோ இதனால தான் இந்த அளவுக்கு பயம் ரஷ்யாவோட இந்த டிஎன்டபிள்யூ சார்ந்து உலக மக்கள்கிட்ட எழுந்திருக்கு. ரெண்டாவது தொகுப்பு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேட்டோவோட ரெண்டு முக்கியமான ஆர்டிகல்ஸ் இருக்குங்க. அந்த ரெண்டு முக்கியமான ஆர்டிகல் சார்ந்த புரிதல் உங்களுக்கு தேவை. ஏன்னா உலக போருன்ற ஒன்று ரஷ்யாவுக்கு நேட்டோவுக்கு இடையில மூழுது அப்படின்னா ஆர்டிகல் ஃபைவ்ன்ற ஒரு விஷயம் நேட்டோவில் இருக்கு. அதை ஆக்டிவேட் பண்ணணும் அவங்க. அதை பண்ணால் மட்டும்தான் போரே மூடும். அப்பேற்பட்ட அந்த குறிப்பிட்ட ஆர்டிகல் சார்ந்த முழுமையான தொகுப்பை இப்போ பாருங்க. இந்த நேட்டோவோட ஆர்டிகல்ஸ் இருக்குல்ல, அதை படிச்சிருக்கீங்களா? டைம் இருந்தால் படிச்சு பாருங்க. அப்பதான் உங்களுக்கு புரியும் எதுக்காக இந்த நேட்டோன்ற ஒரு அமைப்பை உலகத்திலேயே சக்தி வாய்ந்த ஒரு டிஃபென்ஸ் சார்ந்த அமைப்பு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோன்ற நிதர்சனம் உங்களுக்கு புரியும். அதில் ஸ்பெசிஃபிக்காக நேட்டோவோட ஆர்டிகல் ஃபோர் ஒன்று இருக்குங்க. இது ஆக்டிவேட் ஆகலாம் அப்படின்ட்டு போலந்து அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்கு. அப்படின்னா இப்போ ஆர்டிகல் ஃபோர்னா வார் நடந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அதுக்கு இப்போ வாய்ப்பு இல்லை. இந்த ஆர்டிகல் ஃபோர் எதை சொல்லுதுன்னா, இந்த நேட்டோவில் உறுப்பினர்களாக இருக்கிற நாடுகள் இருக்குல்ல, அந்த நாடுகளில் ஒரு நாட்டுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வர்ற மாதிரி இருந்தாலே முன்னெச்சரிக்கை கருதி மற்ற உறுப்பு நாடுகள் கிட்ட டிஃபென்ஸ் சார்ந்த உதவிகளை கேட்பாங்க. எல்லா நாடுகளும் செய்யணும், ஒரு நாடு கூட பேக் அடிக்கக்கூடாது. அந்த ஒப்பந்தத்துல எல்லாம் சைன் பண்ணியிருக்காங்க, ஸோ செய்யணும். அண்ட் அவசர ஆலோசனைக்கு ஏற்பாடு முழுமையாக பண்ணிடுவாங்க. இந்த டிஸ்கஷன்ல என்ன முடிவு எடுக்கப்படுதோ அது ஆர்டிகல் ஃபைவா மேபி இருக்கலாம், அப்படி இல்லைன்னா சைலண்டாக பின்னாடி வந்துடலாம். இப்போ ஒரு டவுட் வரும் உங்களுக்கு, அது என்ன ஆர்டிகல் ஃபைவ் ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான விஷயமானு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான ஒரு விஷயம். அதாவது மூன்றாம் உலகப்போர் ஒன்று மூலணும் அப்படின்னா அதுக்கு இந்த ஆர்டிகல் ஃபைவ் தான் காரணமாக இருக்கும். Collective defence and article five நேட்டோவோட தான். இந்த ஆர்டிகல் ஃபைவ் என்ன சொல்லுதுன்னா, நேட்டோல உறுப்பினர்களாக இருக்கிற ஏதாவது ஒரு நாட்டுக்கு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை ஏற்படுத்தின எதிரி நாடு இருக்குல்ல, அந்த நாட்டை இந்த முப்பது தரப்பும் சேர்ந்து போய் அடிக்கும். இன்னும் தெளிவாக சொல்கிறேன், இப்போ போலந்து நேட்டோல உறுப்பினராக இருக்கிற ஒரு நாடு, ரஷ்யா வேணும்னே போலந்து மேலே தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படின்னா போலந்து என்ன பண்ணும், ஆர்டிகல் ஃபைவ் ஆக்டிவேட் பண்ண சொல்லி கேட்கும். நேட்டோவோட சீஃப் இருக்கார்லங்க ஜென்ஸ் ஸ்டோல்டன்பர்க், அவர் மட்டும் இந்த ஆர்டிகல் ஃபைவ் ஆக்டிவேட் பண்ணிட்டார் அப்படின்னா எந்தெந்த நாடுகள்லாம் நேட்டோல உறுப்பினர்களாக இருக்கோ அந்த எல்லா நாடுகளும் ரஷ்யாவை போய் காலி பண்ணணும். இதனால தான் சொல்கிறேன், டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் நேட்டோ தான் உச்சபட்ச அமைப்பு. ஒரு நாட்டுக்கு பிரச்சனைனாலும் எல்லா நாடும் சேர்ந்து போய் அடிக்கும். அதுக்கு ஆக்டிவேட் ஆக வேண்டியது ஆர்டிகல் ஃபைவ். ஆர்டிகல் ஃபோர் வரைக்கும் இப்போ வந்துட்டாங்க போலந்தோட கோரிக்கைக்கு இணங்க. ஆர்டிகல் ஃபைவ் வரைக்குமே வந்துட்டாங்கன்னா ரொம்ப பெரிய ரிஸ்க்குங்க. வந்தால் என்ன ஆகும், இது போல நேட்டோ அறிவிச்சாலே போதும், நாங்கள் ஆர்டிகல் ஃபைவை ஆக்டிவேட் பண்ணுறோம்னு அறிவிச்சாலே போதும், விளாடிமிர் புடின் சும்மாவா இருப்பார்? ஒன்று, டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்குல்ல, இதை முதல்ல பயன்படுத்தி அச்சுறுத்தல் விடுப்பார். அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் என்ன, முழு வீச்சிலான அணுகுண்டுகளை பிரயோகப்படுத்த ஆரம்பிப்பார். அது நடக்காமல் இருக்கணும்னா இது நடக்காமல் இருக்கணும். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், இந்த நேட்டோவோட ஆர்டிகல் ஃபைவ் அப்படின்றது புதுசாக இருக்கேப்பா, இதுக்கு முன்னாடி ஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு தடவை தான் பண்ணியிருக்காங்க.
இந்த நேட்டோன்ற அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டதுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முறை மட்டும்தான் இந்த ஆர்டிகல் ஃபைவ் ஆக்டிவேட் பண்ணப்பட்டிருக்கு. அது எது நீங்களே கண்டிப்பாக கணிச்சிருப்பீங்க. எஸ், அமெரிக்காவில் நடந்துச்சு பாருங்க நைன் லெவன் அட்டாக். அதுக்கப்புறம் தான் இந்த ஆர்டிகல் ஃபைவ்ன்றது ஆக்டிவேட் ஆச்சு. அதாவது அமெரிக்கான்ற ஒரு நாட்டை பயங்கரவாதிகள் டார்கெட் பண்ணிட்டாங்க அப்படின்ற விஷயம் கன்ஃபார்ம் ஆனதும், ஏன்னா இரட்டை கோபுர தாக்குதல் அதை தான் நிதர்சனப்படுத்துச்சு. ஆனால் இதிலே நிறைய தியரிஸ் இருக்குது, அதை அவங்களே பண்ணிட்டான்ற மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டாங்க, நம்ம அதுக்குள்ளே போகான விடுங்க. ஆனால் அந்த தாக்குதல் நடந்து அமெரிக்காவை பயங்கரவாதிகள் டார்கெட் பண்ணான விஷயத்தை அமெரிக்கா தெளிவுபடுத்தினதுமே நேட்டோல உறுப்பினர்களாக இருக்க எல்லா நாடுகளும் அமெரிக்காவுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சாங்க, டைரக்டா களமிறங்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு ஃப்ரேஸ் பயங்கர வைரல் ஆச்சு, பயங்கரவாதத்தில் இருந்து இந்த உலகத்தை நாம் காப்பாற்றுவோம்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட ஃப்ரேஸை உருவாக்குனது அமெரிக்கா. அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டா இருந்தது நேட்டோல உறுப்பினர்களாக இருக்கிற எல்லா நாடுகளும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.